அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டது. அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதேபோல் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியிலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்த்ததாக அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி தமிழகத்தில் 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது பார்க்கலாம். காஞ்சிபுரம் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் நாளை மறுதினம் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை மறுதினம் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜனவரி மாதம் 10ஆம் தேதி தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் கட்டாயம் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 25 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 23 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என மீனவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் கட்டாயம் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்கும். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் கட்டாயம் மழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.